38 ஆண்டுகளுக்கு பிறகு பேரளம் காரைக்கால் வழித்தடத்தில் முதல் பயணிகள் ரயில் சேவையானது வேளாங்கண்ணி ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலை பயன்படுத்தி புதுச்சேரியிலிருந்து வேளாங்கண்ணி வரை கொடியேற்றம் மற்றும் திருவிழாவுக்கு நேரடியாக செல்ல முடியும். இந்த ரயிலை பற்றி டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 06133 Villupuram Nagapattinam சிறப்பு ரயிலானது விழுப்புரம் சந்திப்பிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 29 மற்றும் செப்டம்பர் 8ஆம் தேதி காலை 9:10ற்கு புறப்பட்டு அன்றைய தினம் மதியம் 1:05ற்கு நாகப்பட்டினம் சந்திப்பை சென்று சேரும். இந்த ரயிலுக்கு இணைப்பு ரயிலாக நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. நாகப்பட்டினத்திலிருந்து மதியம் 1:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை மதியம் 1:50ற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06858 Velankanni Nagapattinam சிறப்பு ரயிலானது வேளாங்கண்ணி ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 12:35ற்கு புறப்பட்டு நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தை 12:55ற்கு வந்து சேரும். இந்த ரயிலை பயன்படுத்தி நாகப்பட்டினம் வந்து சேர்ந்துட்டு நாகப்பட்டினத்திலிருந்து நேரடியாக புதுச்சேரி வரை பயணம் செய்யலாம். Train number 06131 Nagapattinam Villupuram சிறப்பு ரயிலானது நாகப்பட்டினம் சந்திப்பிலிருந்து மதியம் 1:30 மணிக்கு புறப்பட்டு விழுப்புரம் சந்திப்பை அன்று மாலை 5:30ற்கு சென்று சேரும். விழுப்புரத்திலிருந்து புறப்படுற இந்த ரயிலில் எப்படி வந்து நம்ம புதுச்சேரியிலேருந்து வரலாம்னு பார்க்குறோம். இந்த ரயில் வந்து புதுச்சேரியிலிருந்து காலை புறப்படும் train number 66034 Puducherry Villupuram ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இயக்க இருக்காங்க. அதாவது புதுச்சேரியிலிருந்து காலை 8:05 மணிக்கு புறப்படும் ரயிலானது 8:55ற்கு விழுப்புரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது விழுப்புரத்திலிருந்து 15 நிமிடங்கள் கழித்து விழுப்புரம் நாகப்பட்டினம் சிறப்பு ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. அதாவது புதுச்சேரியிலிருந்து நேரடியாக நீங்கள் வந்து இந்த ரயிலை பயன்படுத்தி நாகப்பட்டினம் சென்று சேர்ந்துக்கலாம். அதே போல் வந்து இந்த ரயில் வந்து நாகப்பட்டினத்திலிருந்து 1:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது 5:30க்கு விழுப்புரம் வரும்னு சொல்லியிருந்தோம். இந்த ரயில் விழுப்புரம் வந்து விழுப்புரத்திலிருந்து வழக்கமான சேவையாக வண்டி எண் 66065 ரயிலாக மாலை 5:50ற்கு புறப்பட்டு புதுச்சேரி ரயில் நிலையத்தை மாலை 6:35க்கு சென்று சேரும். இந்த ரயிலை வந்து திருவிழா மற்றும் கொடியேற்றத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் வந்து நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி இடையே இயங்கும் டெமு ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் 29 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை இயக்கப்பட இருக்கிறது. அடுத்து வந்து விழுப்புரம் நாகப்பட்டினம் ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ரயில் வந்து பண்ருட்டி, திருப்பாதி புலியூர், கடலூர், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால், நாகூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலுக்கு வந்து பேரளம் காரைக்கால் வழித்தடத்தில் வந்து திருநள்ளாறில் மட்டும்தான் நிறுத்தம் கொடுத்துருக்காங்க. மற்ற பகுதி ரயில் நிலையங்களில் நிறுத்தங்கள் கொடுக்கல. காரணம் வந்து அந்த பகுதி ரயில் நிலையங்களில் வந்து பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் என்பது தற்போது வரை நடந்துக்கிட்டு தான் இருக்குது அந்த பணிகள். இந்த பணிகள் முடிஞ்சதோட பிறகு வந்து முழுமையான ரயில் சேவைகள் துவங்கும். திருநள்ளாறு ரயில் நிலையத்தில் இந்த பணிகள் நிறைவடைந்திருக்கலாம். அதனால் வந்து திருநள்ளாறு வந்து நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. விழுப்புரத்துலேருந்து புறப்படும் இந்த ரயில் வந்து வேளாங்கண்ணி வர, அதாவது பயணிகள் பயன்பாட்டுக்கான ரயில் சேவை திறக்கப்படும் போது வேளாங்கண்ணி வரை நீட்டித்து இயக்குனாங்கன்னா வேளாங்கண்ணிக்கு கூடுதல் ரயில் கிடைக்கும். அதே போல் புதுச்சேரியிலிருந்து காரைக்கால் வந்து நேரடியாக இணைக்கப்படும். மக்களே, இந்த வேளாங்கண்ணி சிறப்பு ரயிலை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போல் வந்து வேளாங்கண்ணிக்கு பல்வேறு சிறப்பு ரயில்கள் இருக்குது. இதை பற்றி அடுத்து வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.